ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அருமையான ஒரு கிரேவி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு கிரேவி இருந்த போது சூடான சாதத்துக்கும் சரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் இடியாப்பம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பர்பான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடியது பீர்க்கங்காய் ரிட்ஜ் கார்டு கிரேவி. பீர்க்கங்காய் கிரேவி தான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த பீர்க்கங்காயில் வந்து பொரியல், கூட்டு இப்படி செய்வோம். ஆனால் நம்ம இன்றைக்கி ஒரு கிரேவி அருமையான டேஸ்ட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அந்த 2 பீர்க்கங்காய் எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் சீரகம் அல்லது சோம்பு ஏதோ ஒன்று சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த பொரிஞ்ச உடனே ஒரு காஞ்ச மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து 2 கைப்பிடி, கொஞ்சம் தாராளமாகவே சின்ன வெங்காயம் போட்டால் தான் இந்த கிரேவி டேஸ்ட் கொடுக்கும். நம்ம இந்த மசாலாவுக்கு வந்து இதெல்லாம் அரைக்க போகிறதில்ல, அதனால் வெங்காயம் வந்து நிறையா கட் பண்ணி சேர்த்திக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, பாதி அளவு வதங்கின உடனே ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்திட்டு அதையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்து வரட்டு போது. இப்போது மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இந்த மல்லித்தூளில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாமே போட்டு வறுத்து அரைச்சிருக்குது. 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்திட்டு இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுருங்க. நல்லா வந்து கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து காய் சேர்த்தணும். இப்போ வந்து இந்த மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய பீர்க்கங்காயை இதில் சேர்த்திக்கலாம். இந்த பீர்க்கங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் வந்து நீர் காயினால் அது தண்ணி விடும். அதனால தான் நான் தண்ணி அளவாக சேர்த்துங்கன்னு சொன்னேன் நான். இப்போ வந்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு சேர்த்துல நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த அப்போ தான் அளவு தெரியும் நம்மளுக்கு. உப்பு முதல்லையே சேர்த்துனா அளவு தெரியாது. இப்போ கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இப்போது மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். பார்த்துட்டு ஒரு லிட்டு போட்டு விட்டுடலாம். ஒரு 3 நிமிஷம் வந்து வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே கால் மூடி தேங்காய் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த தேங்காயில் நான் எதுவுமே சேர்த்தலை, ப்ளைன் தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கிறேன். இப்போ கரம் மசாலாவில் நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான் போட்டிருக்கிறோம். அதனால் டேஸ்ட்டு வந்து பக்காவாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கம கம வாசனையோடு இருக்குது. நம்ம தண்ணி வந்து 2 டம்ளர் தண்ணி தான் நம்ம ஊற்றணும் பாருங்கள். அதே தண்ணி விட்டுருக்குது காய். இப்போ வந்து இந்த அளவுக்கு கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சக்கூடிய தேங்காவை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டு அந்த ஜார்லேயே திரும்ப 1 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்தி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரேவி கிடைக்கும். அதுக்காக இப்போ நல்லா கலந்து விட்டாச்சா. இப்போ ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் தண்ணி சேர்த்தி திரும்பவும் அதிலே சேர்த்திட்டேன் நான். இது ஏன்னா நமக்கு வந்து இட்லி தோசை சப்பாத்திக்கும் அதே சமயத்தில் ரைஸுக்கும் நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாம் கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து காய் வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா உப்பு காரம் பிடிச்சி நல்லா காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆயாச்சு. இந்த டைம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை நறுக்குன மல்லி இலைகள் வந்து தாராளமாக சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். குயிக்காக பண்ணிடலாம் இந்த ரெசிபி. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நான்வெஜ் பிரியர்களுக்கும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலோ அல்லது ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணாலும் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா வீடியோஸை பாருங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை ஃபீட்பேக்கை கொடுங்க கமெண்ட் பாக்ஸில். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிப்பியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.